வணக்கம். இன்றைக்கு ஒரு தாமஸ் பிரதீப் அப்படிங்கிற ஒரு ஒருத்தர் ஜப வியாபாரி அல்லது கிறிஸ்துவ வியாபாரின்னு சொல்லலாம். அந்த வியாபாரி என்ன பண்றாங்க அப்படின்னா, புருஷனும் மனைவியுமாக ரெண்டு பேரும் வியாபாரம் பண்ணியிருக்காங்க. என்ன வியாபாரம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பாட்டு வந்துடலாம்.
தருபவரே, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை தருகிறவரே,
ஆமென். ஆமென்.
எங்கள் முற்பிதாக்கள் அப்ரஹாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு உதவி செய்த தேவன், இன்றைக்கு இந்த கடைசி நாட்கள்ல வருகை வரைக்கும் நீர் எங்களை வெற்றிகரமாய் நடத்த நீர் வல்லவரா இருக்கிறீர்.
ஆமென். ஆமென்.
செழிப்பு தான் கர்த்தருடைய சித்தம்ன்றதை எவ்வளோ பாருங்க. நமக்கு எல்லாருக்கும் ஏபிசிடி தெரியும். ஏக்கு அப்புறம் என்னதான் வரும்? கேட்கும் போதுதான், எதிர்பார்க்கும் போதுதான், விசுவாசிக்கும் போதுதான் பரலோகத்துல பெரிய சந்தோஷம் உண்டாகுது.
இவர்களுடைய இயேசு வயிறு, புரியுதுங்களா? இவர்களுடைய கடவுள் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பிசாசானவன் அப்படின்னு திட்டம் தெளிவாக சொல்ல முடியும். அதாவது பெருக்கம், செழிப்பு இவைகளெல்லாம் பழைய ஏற்பாட்டுக்கு உண்டான ஒரு காரியமாக இருக்கிறது. ஆரம்பத்தில இருந்தே நீங்கள் ஆதியாகமத்துல தொடங்கி நீங்க எல்லா காரியங்களையும் நீங்க பழைய ஏற்பாடு முழுவதுமாக வாசித்தீங்க அப்படின்னு சொன்னா பெருக்கத்தையும் செழிப்பையும் குறித்திருக்கும். புரியுதுங்களா இல்லையா? ஆபிரகாமை அழைத்தார். அழைத்த தேவன் என்ன சொல்றது, எல்லா காரியங்களையும் ஆசீர்வாதத்தையும் பெருக்கத்தையும் அநேக செல்வங்களையும் ஆபிரகாமுக்கு கொடுத்தாரு. அதே வேளையில அவர் விசுவாசத்தை விசுவாசத்தினுடைய தகப்பனாக இது பண்ணாரு. பெருக்கமாக, அதாவது சகல ஜனங்களுக்கும் அவர் வந்து தகப்பனாக, சாராள் த-, தாயாக மாறி போனாங்க. அப்படியே பெருக்கமாக போகிறது. அதே தொடர்ந்து அவருடைய வழி தோன்றல்கள் எல்லாருமே பெருக்கத்தோடும் ஆஹ் அடிமைத்தனப்பட்டும் இப்படி பலர்பட்ட கோணங்களில பயணித்தாங்க. பழைய ஏற்பாடு முழுவதுமாக பாத்தீங்க அப்படின்னா பெருக்கம், செழிப்பு, உலகத்துக்கு பிரகாரமான எல்லா விதமான காரியங்களும் பழைய ஏற்பாட்டுல உண்டு. ஆனா இங்க புதிய ஏற்பாட்டுல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் எந்த இடத்திலும் செழிப்பையோ அல்லது பழைய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் குறித்து சொன்னாரா அப்படின்னு சொன்னா இல்ல. அதுல ஒன் ஆஃப் the யாரு அதை சொன்னா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் ஆவியானவரால் வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்படுறாரு. அப்ப கொண்டு போகப்படும் போது ம-, மத்தேயு எழுதின, அஹ், நற்செய்தி, அஹ், நாலாவது அதிகாரம் எட்டு ஒன்பதிலே அவன் வந்து என்ன க-, இது பண்றான் அப்படின்னா, மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையும் அவருக்கு காண்பித்து, நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை தாழ பணிந்து கொண்டால் இவைகளெல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான். இதே நீங்க லூக்கா எழுதின நற்செய்தியில பாத்தீங்கன்னா, எனக்கு பிரியமானவனுக்கு நான் அதை கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி பிசாசானவன் சொல்றான். அப்படின்னா உலகத்துக்கு பிரகாரமான ஒரு உபதேசம், உலக ஆசீர்வாதங்கள், உலக பிரகாரமான ஒரு எண்ண ஓட்டத்துக்கு கொண்டு வர்றாங்க, ஒரு உபதேசத்தை கொண்டு வர்றாங்கன்னா அவங்க எப்படிப்பட்ட போதகர், அதாவது என்ன சொல்றது, போதகராக இருப்பாங்க. அவங்க கிறிஸ்துவத்துக்கும், அஹ், என்ன சொல்றது, கிறிஸ்துவினுடைய உபதேசத்துக்கும் இவர்கள் பிழையாக வேறு விதமாய் நடக்கிறவர்கள் என்று பொருள்படுகிறதா இல்லையா? பிசாசானவன் தான் சொல்றான்.
எல்லா காரியங்களையும், இந்த உலகத்துக்கு பிரகாரமான எல்லா காரியங்களையும் கொண்டு வந்து காமிக்கிறான். அப்போ ஒருத்தர் வந்து இந்த உபதேசத்தை செழிப்பு பெருக்கம், அதாவது பழைய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய பெருக்கம், நாமெல்லாம் வந்து இஸ்ரவேலுடைய ஆஹ் வழித்தோன்றல்கள், ஆதி பிதாக்கள், நம்ம ஆபிரகாம் வந்து நம்மளுடைய ஆதி பிதாக்கள், யா- யாக்கோபு ஈசாக்கெல்லாம் நம்முடைய எப்படி நம்முடைய பிதாக்கள் அப்படின்னு சொல்றான். ஆனா ஒண்ணு தீமோத்தேயு மூணு பதினாறா இவரை வாசித்தா, அதாவது தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார், ஆவியில் நீதி உள்ளவர் என்று காணப்பட்டார், புறஜாதியிலே விசுவாசிக்கப்பட்டார். நாமெல்லாம் யாரு? புறஜாதிகள், ஒட்டப்பட்ட கிளைகள் அப்படின்னு சொல்லலாம். இயேசு கிறிஸ்துவால் ஒட்டப்பட்ட கிளை, புரியுதுங்களா இல்லையா? நாம இஸ்ரவேலர்களா அப்படின்னு சொன்னா இல்ல. ஆஹ் ரோமருக்கு எழுதிய நிருபம் ஒன்பதாவது அதிகாரம் நாலாவது வசனத்தை வாசிங்க அப்படின்னா அவர்கள் இஸ்ரவேலரே. அப்போ அதுல வந்து ரோமருக்கு எழுதிய நிருபம் ஒன்பதாவது அதிகாரம் நாலாவது வசனத்தில் நீங்கள் இஸ்ரவேலர்கள், புத்திர சுவிகாரமும் மகிமையும் உடன்படிக்கையும் தேவாராதனையும் வாக்குத்தத்தங்களும் ஆசீர்வாதங்களும் எல்லாம் உங்களுக்குரியதுன்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா? அவர்கள் இஸ்ரவேலர்களே அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா மாம்சப்படியாக பழைய ஏற்பாடு முழுவதுமாக மாம்ச பிரகாரமான பெருக்கங்களும் எல்லா விதமான காரியங்களும் வந்தது. ஆனா இங்க ஆவிக்குரிய பிரகாரமான ஆசீர்வாதம், சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி, புரியுதுங்களா இல்லையா? அங்கேயே அவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிற ஆண்டவர் இங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா ஆவிக்குரிய பிரகாரமாக இருந்தது. என்னன்னு கேட்டீங்கன்னா வரும் காரியம் நமக்கு நிழலா இருக்கிறது. அதாவது எபிரேயருக்கு எழுதிய அஹ், நிருபம் பத்து ஒண்ணிலே வரும் காரியம் நமக்கு நிழலா இருக்கிறது, நிழல் மாத்திரமாகவே பயணிக்கிறது. எது? பழைய ஏற்பாடு. சோ அதை நம்ம இப்ப கடைபிடிக்க வேண்டியதில்லை. அப்போ நிழலை அவர்கள் பின்பற்றினார்கள், நாம் நிஜத்தை பின்பற்றோம், நமக்கு எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் நமக்கு உண்டாயிருக்கும் அப்படின்ட்டு. அப்போ ஆபிரகாமை என்ன அஹ், உருவகப்படுத்தினார், என்ன மேற்கோள் காட்டினார் அப்படின்னா, ஆபிரகாமின் சந்ததியாய் இருக்கிறானே அப்படின்னா விசுவாசத்து மார்க்கத்தார், நீ விசுவாசம் உள்ள மார்க்கத்தார் அப்படிங்கிற தொனியில தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் சகேயுவை பார்த்து என்ன சொன்னாரு? இவங்க சொல்றபடி பார்த்தா சகேயு என்ன பண்றாரு? என் அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் அஹ், அநியாயமாய் வாங்கின வட்டி எல்லாத்தையும் ரெண்டு தலையா மூணு தலையா கொடுத்துடுறேன், என் சொத்துக்களை பாதியை ஏழைகளுக்கு கொடுத்து விடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே எப்படி இருக்கிற சொத்தை வித்து ஏழைக்கும் தரித்திரனுக்கும் கொடுத்தவனை தான் ஆபிரகாம் சந்ததி அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்ன வகையான ஒரு சத்தியம் இருக்கு பாத்தீங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதுலதான் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்திலும். இவனும் ஆபிரகாமின் சந்ததியா இருக்கிறானே அப்படின்னா என்ன? எல்லாத்தையும் கொடுத்து ஏழைகளுக்கும் திக்கற்றவர்களுக்கும் விதவைகளுக்கும் அவன் பகிர்ந்து கொடுக்கிறான். அதே வேளையில அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாவது அதிகாரங்களை நீங்க வாசிங்க அப்படின்னு சொன்னா எல்லாரும் பகிர்ந்து உண்ணினார்கள். எல்லா காணியாட்சி, அதாவது பெரிய பெரிய மைனர்கள், பெரிய பெரிய நிலமுடையவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா எல்லாத்தையும் வித்து பொதுவாக எண்ணி எல்லாருக்கும் அதாவது சமநிலை பிரமாணமாக கொண்டு வந்துட்டாங்க. ஆனா இவன் ஏக்கர் கணக்கில் அடிச்சு விடுறதுன்னா எப்படிப்பட்ட காரியம்? முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும், கவனம் தேவை. இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் வேத உருட்ட வேத புரட்ட பண்ணுவாங்க, ரொம்ப கவனமா இருக்கணும். புரியுதுங்களா இல்லையா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒருவர் வந்து இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் இந்த மாம்ச பிரகாரமாக கொண்டு வர்றாங்கன்னா அவங்க துர்போதனையிலும் மோசமானவர்கள் அப்படின்னு பொருள்படுகிறது. இவர் சொல்லுகிறபடி பார்த்தா, அதாவது ஒண்ணு தீமோத்தேயு ஆறுல இருந்து ஆறாம் அதிகாரம் எட்டுல இருந்து ஒரு சில வசனங்கள்ல என்ன சொல்றாரு? பரிசுத்த ஆவியானவரால் அருளப்பட்டு யாரு எழுதுறாரு? தீமோத்தேயுக்கு பவுல் எழுதுறாரு. எப்படின்னா, உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அதுவே போதும் என்று இருக்க கடவோம். அதுக்கு அடுத்து ஹைலைட்டட் பாருங்க, இவன் சொல்லுகிறபடி பார்த்தா பெருக்கம் ஆசீர்வாதம், பெருக்கம் ஆசீர்வாதம்னா ஐஸ்வர்யவான்களாய் விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷர் கேட்டிலும் மனுஷர் கேட்டிலும் அழிவிலும் அமைகிற மதிகேடும் சேதுவுமான பலவிதமான இச்சைகளில் விழுகிறார்கள். எப்படி ஐஸ்வர்யவானா விரும்பணும்னு நினைக்கிறான்னா அவன் இவ்வளவு காரியங்களையும் விழுகிறான். அதே வேளையில பணத்தாசை, இவன் சொல்றான் பணத்தாசை ஏக்கர் கணக்குல இது பண்ணுவார் வைப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்றான். பணத்தாசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது. சிலர் இதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு விலகி, எப்படி உலக பிரகாரமாக ஆசீர்வாதத்தை, பணத்தாசை, பொருளாசை இவைகள் ஏக்கர் கணக்கில் எனக்கு நிலத்தை தருவார் அப்படின்னு சொல்லி மாம்ச பிரகாரமாக ஒருவன் ஓடினானால் அவன் என்ன ஆவான் அப்படின்னா விசுவாசத்தை விட்டு விலகிடுவானா. விசுவாசத்தை விட்டு விலகி அஹ் விசுவாசத்தை விட்டு விலகி அநேக வேதனைகளால் தங்களை உருவ கொத்திக்கிறாங்க, உருவ கொத்தி கொண்டிருக்கிறார்கள். அவ அவனுக்கு அவனே ஆப்பு வைக்கிற மாதிரி என்ன பண்ணுவான்னா உருவ உருவ அப்படியே போயிட்டு போகல அப்படியே வயிற்றுல குத்துறது, இப்படி பலதரப்பட்ட கோணங்களில் இவங்க இந்த மாதிரியான கேட்டு காரியங்கமாக இது பண்றாங்க. அதே போல ஒன்னு தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தில், நீயோ, எப்படி நீயோ நானோ நீயோ தேவனுடைய மனுஷனே, தேவனுடைய மனுஷனே நீங்க தான் தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி, எது உலக பிரகாரமான ஆசி ஏக்கர் கணக்கில் சொன்னா பாருங்க, இவைகள் எல்லாம் விட்டோடி நீதியையும் தேவபக்தியும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. எப்படி சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு அப்படின்னா எதை நாட வேண்டும், எதை நாடக்கூடாது அப்படின்னா உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களுக்கு ஓடக்கூடாது, ஆண்டவரிடத்தில் அப்படி கேட்கக்கூடாது. இப்போ இவர் என்ன தெரியுமா அந்த இதுல ஹைலைட்டட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஆண்டவர்கிட்ட நம்ம ஜெபம் பண்ணி வந்து ஏக்கர் கணக்குல செழிப்பை தாரும் பெருக்கம் தாரும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணோம்னா பரலோகராஜ்யம் சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லி போற போக்குல ஒரு உருட்டை உருட்டுறானே. ஏண்டா டேய், வசனத்தை வாசிப்பீங்களா இல்லையான்னு தெரியல. அதாவது ஒரு மனுஷனுக்கு நூறு ஆடுகள் இருக்கு, அந்த நூறு ஆட்டுல ஒரு ஆடு காணாம போகுது. அதாவது மனம் திரும்ப மனம் திரும்ப அவசியம் இல்லாத தொண்ணூத்தி ஒன்பது ஆட்டையும் விட்டுட்டு தன் எஜமான ஒரு ஆட்டுக்காக ஓடுவாங்க இல்லையா, கண்டுபிடிச்சிட்டு என்ன பண்ணா இழந்து போனதை நான் கண்டுபிடிச்சு கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு சந்தோஷம் அடைவான் அல்லவா? அப்படியானால் ஒரு பாவி மனம் திரும்பும் நிமித்தம் பரலோகராஜ்யம் சமய சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாயிருக்கிறதே அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் அப்படியே ஒவ்வொரு காரியங்களையும் மூத்த குமாரன் இளைய குமாரன் இந்த உண்மையை சொல்லி என்ன பண்றாரு அப்படின்னா, பரலோக ராஜ்யத்துல இப்படியாக ஒரு பாவி மனம் திரும்பும் நிமித்தம் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக அடைகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனா வேற வசனத்தை எப்படி மாத்தி பேசலாமா? இவர்களுடைய சுய லாபத்துக்காக இயேசு கிறிஸ்துவை மிஸ் யூஸ் பண்ணலாமா? தொழில் வேற தொழில் இருக்குல்ல, உழைச்சி பிழைக்கலாம்ல, இப்படி பேசிதான் சம்பாத்தியம் பண்ணணும்னு எந்த ஆண்டவர் சொன்னாரு? எந்த கர்த்தர் இவங்களுக்கு? உம் சொல்லுங்களேன். அதாவது ஒரு விஷயத்தை நன்றாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்டவர்கள் வந்தாங்கன்னா இவங்கெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா பொருளாசை உடையவர்கள், புரியுதுங்களா? பொருளாசை உடையவர்கள் மற்றுமாக பலதரப்பட்ட கோணங்களில் இவர்கள் எப்படின்னு கேட்டீங்கன்னா மோசம் போக்குறவர்களும் முக்கியமான மோசம் போக்குறவர்களாக பயணிக்கிறாங்க. கவனம் தேவை நமக்கு. அன்னாட பிரச்சனை போதுமானது, அன்னாட காரியங்கள் போதுமானது. இந்த உலகத்துல நம்முடைய நம்முடைய கூடாரம் இந்த உலகத்துக்கு உண்டானது அல்ல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் சொன்னார், எனக்கு இந்த ஊர் இல்லப்பா, இருந்திருந்தால் எப்படி இந்த பரிசேயர் வேதபாரகர்கள் எல்லாம் எல்லாம் இது பண்ணாங்கல்ல. அப்போது இது வந்து எனக்குரியது அல்ல, எனக்குரியதா இருந்தா என்னுடைய சார்ந்து இருக்கக்கூடிய அத்தனை பேரும் போராடி இருப்பாங்க. அதே வேளையில பரலோக ராஜ்யமே கீழே வந்து என்ன பண்ணிருக்கோம், அத பரிசேயர் வேதபாரகர்கள் எல்லாம் அப்படியே சும்மா சில்லு சில்லா சில்லு சில்லா நொறுக்கி போட்டுருவாங்க. புரியல? ஒரு தூதன் வந்துட்டா ஒரு அடி அடிச்சான்னா அவளை வேற இசுர வேற இல்லாது கிசுர வேற இல்லாது துபாக்கூர்களை போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எப்படிடா எங்களுடைய ஆண்டவரை இது பண்ணுவோம் வைப்ப தொடுகடனே வரண்டா உன்னை அப்படிங்கிற மாதிரி பண்ணிருப்பாங்க. ஆனா என்னுடைய இது இந்த பூமிக்குரியது அல்ல, அவருடைய ராஜ்யம் என்பது பரலோக ராஜ்யம், கிறிஸ்துவின் ராஜ்யம். அப்போ கிறிஸ்துவின் ராஜ்யம், நாமெல்லாம் யாரு? கிறிஸ்தவர்கள். கிறிஸ்து யாரு? நம்முடைய சரீரத்துக்கு உடையவர். நாம் கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவினுடைய சரீரமாக நாம இருக்கிறோம். சோ நம்ம என்ன பண்ணுவோம்? அங்கதான் நமக்கு இடம் முக்கியம். இங்கெல்லாம் இந்த உலகத்துல தரித்திரமா போனாலும் சரி, என்ன கடையை சாப்பிடாம செத்தாலும் சரி, அங்க அப்படியே ஹாயா போயிடுவோம். நம்முடைய ஆத்மா அங்கே முக்கியமாக இருக்கிறது. பாத்தீங்களா? உலக மகிமையை தேடுகிறவன் பிசாசினால் உண்டானவன். கவனமான கவனம் தேவைங்க. என்னங்க வந்துரும், கலைக்கு கத்தியாங்க வந்துரும். நான் கடன் பிரச்சனை அதுதானே கழுத கிடக்குது அப்படின்ட்டு விட்டுட்டு போயிட்டே இருங்க. ஆண்டவர் மேல வைங்க விசுவாசத்தை, புரியுதுங்களா? உங்களை தூக்கி எடுத்திருக்கிறாருன்னா அவரு சும்மா லேஸ் போட்டதாக உங்களை விடுவாரா? உங்களை கலங்குற மாதிரி விடுவாரா? ஆஹ் எந்த காரியங்கள் வந்தாலும் அவர் அவருடைய பாடுகள் எல்லாம் பார்ப்பார்ல. அப்ப என் பிள்ளை வந்து இப்படிப்பட்ட பாடுகளோடு கூட எல்லாம் பயணிச்சிருக்கிறான். சோ நாம வந்து உதவி செய்கிறதுக்கு அவர் வல்லவராய் போதுமானவராய் இருக்கிறாரா இல்லையா? அப்ப கவனமான கவனம் தேவை. எச்சரிக்கையாக இருங்கள். உலக பிரகாரமாக செழிப்பின் உபதேசத்தையும் பெருக்கத்தையும் ஒருவன் சொல்வானானால் அவன் கிறிஸ்துவின் சிலுவைக்கு பயங்கர் என்று அநேக தரம் சொன்னேன், இப்பொழுதும் கண்ணீரோடும் சொல்லுகிறேன் அப்படிங்கிற மாதிரி பவுல் எழுதுகிறார் பிலிப்பியருக்கு எழுதிய நிருபங்கள்ல. அதே வேளையில கடைசியாக சில வசனங்களை நான் காண்பித்து முடிக்கலாம் என்று நினைக்கிறேன். அதாவது எபேசியருக்கு எழுதிய நிருபம் நாலாவது அதிகாரம் ஒரு சில வசனங்களை நம்ம வாசிப்போம். நான் நாலாவது அதிக நாலாவது அதிகாரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதாவது எபேசியருக்கு எழுதிய நிருபம் நாலாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தில், நாம் இனி குழந்தையாய் இராமல் மனுஷருடைய சூதும் வஞ்சத் வஞ்ச வஞ்சகத்திற்கு ஏதுவான தந்திரமுள்ள போதமா போதகமாகிய பலவிதமான காற்றினாலே அலைகளைப் போல அடிப்புண்டு அலைகிறவராய் இடாமல் அன்புடன் சத்தியத்தை கைக்கொண்டு தலையாகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலும் நாம் வளரும்படியாக அப்படி செய்தார் அப்படின்னு இருக்கு. அப்படியானால் நாம ரொம்ப கவனமான கவனம் தேவை, ரொம்ப எச்சரிக்கையாக நம்ம பயணிக்க வேண்டும். உலக பிரகாரமான காரியங்களை ஊடாக ஒருவன் சொல்றாங்க, ஒருவங்க வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க கிறிஸ்துவுக்கு பயங்கர்களாக கிறிஸ்தவர்களாகவே அவர்கள் இல்லாதவர்களாக இருக்கிறாங்க. அதே போல எபேசியருக்கு எழுதிய நிருபம் அஞ்சாவது அதிகாரம் அஞ்சாவது அதிகாரம் அஞ்சாவது வசனத்தில் இப்படியாக சொல்லப்படுகிறது. எப்படி என்றால், விபச்சாரக்காரனாவது அசுத்தனாவது விக்கிரக ஆரா ஆராதனைக்காரனாகிய பொருளாசைக்காரனாவது தேவனுடைய ராஜ்யமாகிய கிறிஸ்துவின் ராஜ்யத்திலே சுதந்திர சுதந்திரம் அடைவதில்லை என்று அறிந்திருக்கிறீர்களே. இப்படிப்பட்டவர்கள் நிமித்தமாக கீழ்ப்படியாமையின் பிள்ளையின் மேல் தேவ கோபாக்கினை வருவதால் ஒருவனும் உங்களை வீண் வார்த்தைகளால் மோசம் போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். புரியுங்களா? கவனமான கவனம் தேவை மக்களே. புரியுங்களா? உங்களுக்கு உண்டான எல்லா விதமான காரியங்களையும் சோர்ஸும் கண்டிப்பா தருவார். புரியுங்களா? எங்கேயோ இருக்கிறீங்க, நீங்க எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்கன்னு தெரியாது, நீங்க எங்க இருந்து இது பண்றீங்கன்னு தெரியாது, நீங்க சகோதரியான்னு எனக்கு தெரியாது. ஆனா நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் உங்களை தேடி வந்தார் பாத்தீங்களா? சிறு புள்ளி, எனக்கு ஒரு சகோதரன் சிறு புள்ளியில சைமன் பீட்டர் என்கிற அந்த மனிதனை தேடி வந்தவர் ஆண்டவர். புரியுங்களா? நீங்க ஒரு சிறு புள்ளி தான், உங்க ஊர்ல நீங்க இருக்கிறீங்க. உங்களை தேடி எப்படி அண்ட சராசரங்களையும் உண்டாக்கினவர், அகிலத்தை உண்டாக்கினவர், பலவிதமான காரியங்களையும் உண்டாக்கினவர் உங்களை தேடி வர்றாருன்னா எவ்வளவு ஹைலைட்டடான விஷயம். அதை மீன் பண்ணி பாக்குறீங்களா? இயேசு கிறிஸ்துவானவர் உங்களை தேடி வந்திருக்கிறாருன்னா ஏற்கனவே தேடி வச்சிருக்கிறார். உங்களுக்கு சோர்ஸ் உங்களை கவலை அடையதுக்கு வைக்கவே மாட்டாரு. அதனால கவனமாக இருங்க. நீங்க இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதத்துக்காக ஓடாதீங்க. ஆண்டவர் தருவார் நிச்சயித்து ஓடுங்க. ஆண்டவர் தருவாரு அப்படின்னு நம்புங்க, ஆண்டவர் தருவாரு. ஆனா இப்படிப்பட்ட திருப்போதனைகளுக்கு போகாதீங்க. கர்த்தர் ஸ்தோத்திரம். வேற ஒரு பதிவு. வணக்கம்.